இவங்க நினச்சிட்டு இருக்காங்க வெளியே விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் எதிர்ப்பு இருக்கிறதா.
ம்.
இவங்க இப்போ இது இப்போ வந்த பிரச்சனை இல்லை, கமலுக்கும் ரஜினிகாந்துக்கும் பிரச்சனை, சிவாஜிக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் பிரச்சனைங்கிற மாதிரியான ஒரு பிம்பங்கள் கட்டமைக்கப்படுது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. எனக்கு தெரியும், எங்கள் அண்ணன் பிரபு வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து பெரியப்பா பெரியப்பான்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
அவ்வளவு பாசமாக இருப்பார். அவர் இறந்த பொண்ணுனே அவர் அவ்வளோ இது அவ்வளோ நெருக்கமான குடும்பம்.
ம், ம்.
அதே மாதிரி கமல் சாரும் நீங்கள் ஐயா ரஜினி அவர்களும் இவங்க நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். காரணம் இப்போ இல்லை, அவங்க பாலச்சந்தர் அவர்கள்ட்ட இருந்தே பழக்கத்தில் அவ்வளோ இதாக இருக்காங்க.
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு துறையில் போட்டி போடுகிற போது அது ரெண்டு பேரும் எதிரியாக இருக்குங்கிற அவசியமே இல்லை. இவங்க அதே மாதிரி இப்போ இப்போ இருக்க தலைமுறையில் போனால் அஜித்தும் விஜயும் எதிரி நினச்சிக்கிறாங்க.
புரியுது.
அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோடு தான் இருக்காங்க.
ம்.
இன்றைய தலைமுறையில் பார்த்தா இதோ தனுஷ் அவர்களும் சிலம்பரசன் அவர்களும் இதுங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அப்படிலாம் இல்லை, அவங்க அவங்களுக்கான உறவு அந்தந்த துறையில் ரொம்ப நீடிச்சு தான் போகுது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.